தற்சமயத்திலே களம் காணுகின்ற காலை முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவரான சக்திவேல் தன்னாயிரமூர்த்தி அவரது காலை. அந்த காலையுடன் கட்டி தழுவதற்கு வீரர்கள் தயார் நிலையில் விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் ரசியாபுரம் எம் எம் கே நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வால்கிராப் குக்கர் ஹாட்பாக்ஸ் அண்டா சில்வர் குடம் வழங்கப்படுகின்ற சிறப்பு பரிசு. வால்கிராப் குக்கர் வழங்குவோர் மேலூர் சரவணன் மாவட்ட கழக செயலாளர். ஹாட்பாக்ஸ் வழங்குவோர் கனகராஜ், அண்டா வழங்குவோர் திருப்புவனம் தனலட்சுமி டைஸ், சில்வர் குடம் வழங்குவோர் பவன் என்பதை மிக மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொண்டு அண்டா எஸ்சிபி பாண்டி பூவந்தி திமுக செயலாளர் அவர்கள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். கூட்டுறவு சங்க தலைவர் மணிகண்டன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, ஜல்லிக்கட்டு பேரவை மாநில தலைவர் டாக்டர் பி ஆர் சார்பாக இரண்டாயிரத்தி ஒன்று, பூவந்தி ஜேசிபி உரிமையாளர் டி நீதிபன் சக்கரவர்த்தி சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசை வழங்குவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
புகைப்பட கலைஞர்கள் அன்பாக வேண்டுகோள், நீங்கள் ஓரமாக உட்கார்ந்து புகைப்படம் என்பது விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்கிறார்கள்.
மேலும் எஸ்டிபி குரு பூவந்தி சார்பாக ஐநூத்தி ஒன்று, தமிழ்நாடு வடமஞ்சி விரட்டு நலசங்கம் சார்பாக வெள்ளி நாணயம், மாவட்ட பொறுப்பாளர் சுதா சார்பாக வெள்ளி நாணயம், பூவந்தி பாசனக்கம்மாய் தலைவர் ஜெயராமன் ஜெயராமன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அண்ணே போட்டோக்கிற அண்ணே கொஞ்சம் தள்ளி நின்றுக்கிறீங்க. தற்சமயத்திலே வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை பூவந்தி முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் சக்திவேல் தன்னாயிரமூர்த்தி காலை. அந்த காலையை கட்டி தழுவோம், ஏறி தழுவோம் என ஒரே நோக்கத்தோடு மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ரசியாபுரம் எம் எம் கே நண்பர்கள் மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தமிழ்நாடு வடமஞ்சி விரட்டு நலசங்கம் மற்றும் ராஜி கன்ஸ்ட்ரக்ஷன் துபாய் சார்பாக மாம்பட்டி சிவா சார்பாக ஆயிரத்தி ஒன்று. அத்தனை சிறப்பு பரிசை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய சக்தி தலைவர் கண்ணாயிரமூர்த்தி அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். பூவந்தி வடமஞ்சி விரட்டிலே யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பூவந்தி முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் சக்திவேல் கண்ணாயிரமூர்த்தி அவரது காலை.
திருவாரூர் சம்பத் அவர்கள் காலையை பதிவு செய்வதை கேட்டுக்கொள்கிறோம். திருவாரூர் சம்பத் அவர்கள் காலையை பதிவு செய்வதை கேட்டுக்கொள்கிறோம்.
தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை
திருவாரூர் சம்பத் காலை உரிமையாளர் தாங்கள் வருகையை பதிவு செய்வதை கேட்டுக்கொள்கிறோம். திருவாரூர் சம்பத் காலை உரிமையாளர்கள் தங்கள் வருகையை பதிவு செய்வதை கேட்டுக்கொள்கிறோம்.
ஜல்லிக்கட்டு பேரவை தலைவர் மாநில தலைவர் டாக்டர் பி ஆர் சார்பாக இரண்டாயிரத்தி ஒன்று, பூவந்தி ஜேஜிபி உரிமையாளர் நீம்புன் சக்கரவர்த்தி சார்பாக ஆயிரத்தி ஒன்று, எஸ்டிபி குரு பூவந்தி சார்பாக ஐநூத்தி ஒன்று, தமிழ்நாடு வடமஞ்சி விரட்டு நல சங்கம் ராசி கன்ஸ்ட்ரக்ஷன் துபாய் மாம்பட்டி சிவா சார்பாக ஆயிரத்தி ஒன்று.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலூர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக மாவட்ட செயலாளர் சரவணன் அவர்கள் ரூபாய் குக்கர் ஒன்றாக காத்துக் கொண்டிருக்கிறார். கனராஜ் சார்பாக ஒரு காட் பாக்ஸ், திருக்கோணம் தனலட்சுமி டை சார்பாக ஒரு அண்டா, பவுன் சார்பாக ஒரு சில்வர் குடம், மேலும் சிறப்பு பரிசாக ஒரு அண்டா, எஸ்டிபி பாண்டியன் திமுக செயலாளர் சார்பாக ஒரு அண்டா ஒன்று காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் பூவந்தி கண்மாய் சங்க தலைவர் ஜெயராமன் சார்பாக ஐநூத்தி ஒன்று. சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள். அம்பலம் பைனான்ஸ் சார்பாக வீரர்கள் காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். பரிசு தொகை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்துவிட்டன. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். கரையோசை களம் அமைத வீரர்களின் ஊக்கம் இருந்தால் கைதட்டுங்கள், சீட்டடிங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்கள் களம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். பசியா புறத்திற்கு பெருமை சேர்த்திடவா? முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சக்திவேல் தன்னாயிரமூர்த்திக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டடிங்கள், சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். கடைசி நான்கே நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ். கடைசி நான்கே நிமிடம், கடைசி நான்கே நிமிடம். பரிசு தொகை வெல்வதற்கு கடைசி நான்கே நிமிடங்கள். பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். பூவந்தி வடமஞ்சி விரட்டிலே யார் என்று பார்ப்போம். அண்ணே என்ன அப்போ நல்ல கேமரா எல்லாரும் கொண்டாந்துருக்கீங்க, ஆனா ஒரு இடத்துல இருக்கிறது மாதிரி தெரியல. லைவ் லைவ் ஓடுதா? துணைக்கு தற்சமயத்திலே மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை. அண்ணே ஐம்பத்தி நாலு நம்பர் டிஷர்ட் அண்ணே.
திருவாரூர் சம்பத் காலையை ஓடுவா பதிவு செய்து கேட்டுக்கொள்கிறோம். திருவாரூர் சம்பத் காலை உரிமையாளர்கள் தங்கள் காலையை ஓடுவா பதிவு செய்து கேட்டுக்கொள்கிறோம்.
மதிமுக ஒன்றிய செயலாளர் சுந்தரேசன் சார் சுந்தரேசன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
கடைசி மூன்று நிமிடம், லாஸ்ட் ஆர் த்ரீ மினிட்ஸ்.
கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம், மூன்றே நிமிடம். பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். பூவந்தி வடமஞ்சி விரட்டில் யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். கரையோசை களமமித களமாடும் வீரர்கள் ஊக்கம் இருந்து கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. ஒரே நோக்கத்தோடு விளையாடுகின்ற வீரர்கள் பசியாபுரம் எம் எம் கே நண்பர்கள் மிக துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். சீட்டடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
திருவாரூர் சம்பத் மாட்டினுடைய உரிமையாளர் உடனடியாக மைதானத்துக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றோம். மாட்டினுடைய உரிமையாளர். கடைசி இரண்டே நிமிடம், லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ். வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, கடைசி இரண்டே நிமிடம், கடைசி இரண்டே நிமிடம். பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? கட்டுரை மேனியா கருநீல நாயகனா? சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா? வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்கள் கள்ளம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். பூவந்தி வடமஞ்சி விரட்டில் யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். கடைசி ஒரே நிமிடம், லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட். பரிசு தொகை வெல்வதற்கு பசியாபுரமா முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சக்திவேல் தன்னாயிரமூர்த்தி காளையா? சீட்டியடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா? வரும் களமெல்லாம் வீரர்கள் வேட்டையா? வீரர்கள் கள்ளம் காலைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் அஞ்சூர் நாடு பூவந்தி முன்னாள் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் சக்திவேல் தன்னாயிரமூர்த்தி அவர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறார்.